நகை வந்து கோயில்ல திருடு போச்சுன்னு சொல்லிட்டு அந்த கோயிலே வேலை பார்க்குற ஊழியர் தான் வந்து அடிச்சுட்ட ச- இது விசாரிச்சு கொண்டு போயிட்டு, ஆனா இல்ல ஸ்டேஷன்ல கூட இல்லாம கோயிலே வந்து விசாரிச்சு அடிச்சது வந்து அது என்ன காரணம் தெரியல. அவங்க முறைப்படி ஸ்டேஷன்ல கூட்டு போயிட்டு முறைப்படி ஸ்டேஷன்ல கூட்டு போயிட்டு அவங்க விசாரிச்சு என்ன இது என்ன அவங்களுக்கு ஆயிரத்தி எட்டு டென்ஷன் இருக்கட்டும், எவ்வளோ எவ்வளவு குற்றம் பண்றாங்க எல்லாம் பண்றாங்க, அவன் த- த- தப்பே பண்ணி இருக்கட்டுமே, அதுக்கான தண்டனையை வாங்கி கூட வந்த போலீஸோட கடமை. இருக்கிற ப்ரெஷர் எல்லாம் அவங்க மண்டையில ஏத்தின்னு அதை வந்துட்டு யார் மேல காட்டுறதுன்ட்டு அப்பாவி மேல கா- அப்பாவி மக்கள் மேலயோ இல்ல ஏதோ காட்டாதீங்க அந்த விஷயம். ஏன்னா பொதுமக்கள் உங்களை நம்பிதான் இருக்கிறோம். போலீஸ் உங்க நண்பன் நீங்க சொல்றீங்க, நாங்க உங்களை நம்பிதான் இந்த ரோட்ல நடக்கிறோம், புரியுதுங்களா? நான் எது எந்த ஒரு பிரச்சனாலும் நாங்க முதல்ல போய் நிக்கிறது போலீஸ் கிட்ட தான். நீங்களே வந்துட்டு ஒரு அதிகாரத்தை வந்து ஒன்னும் அதிக இதுவா எடுத்தீங்கன்னா நாங்க எங்க போய் யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? போலீஸ் இப்ப தகுந்தால திருப்பி நாங்க அதே போலீஸ் கிட்ட தானே போலீஸ் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதா இருக்கு. திருப்பி திருப்பி சுத்தி சுத்தி த- அங்கதான் வரணும். அதனால வந்து பொதுமக்களை வந்து கொஞ்சம் குற்றமே செஞ்சிருந்தாலும் அதோட எவ்வளவு குற்றம் செஞ்சவங்களா இருக்கிறாங்க. அவன் சப்போஸ் உண்மையே தப்பே பண்ணியிருந்தா கூட அது கொஞ்சம் பொறுமையா பார்த்து பண்ணிக்கலாம். ஏன்னா உயிர் போயிடுச்சு இல்ல, அதனால சொல்றேன். ஆனா அவன் தப்பு பண்ணானா பண்ணே நம்மளுக்கு தெரியாது, அவங்களுக்கும் அதான் தெரியும். அது தப்பே பண்ணியிருந்தாலும் இருந்தாலும் கோயில உள்ளன்னும் போது அது ஒரு பெரிய விஷயம் தானே. இதே இப்ப இந்த கோயில்ல இருந்தும் போது கொஞ்சம் இத இதே வேற கோயிலா இருந்தா ஒன்னும் பெருசா பிரச்சனை கலப்புவாங்க. இது இதனால சரி நம்ம லப லபன்னு கத்திட்டு விட்டாங்க. இப்ப இதை இது சர்ச்சில மசூதில இது பண்ணா அங்கங்க அது அப்படி ஒரு இதுல புனிதமான இடத்த வந்து நீங்க இது பண்ணிட்டீங்களே அப்படின்னு ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்பாங்க. அது மாதிரி போலீஸ் வந்துட்டு அவங்கதான் பாதுகாப்பு கொடுக்கறது, அவங்கதான் மக்களை காப்பாத்துறது. அதனால கொஞ்சம் உங்க- உங்களுக்கு ஆயிரத்தி எட்டு எவ்வளவு டென்ஷனா இருக்கட்டுமே, அதை வந்து அப்பாவி மக்கள் மேல காட்டாம உங்களை நம்பி இருக்கிறாங்கன்னு இப்ப அதிகாரிங்க அவங்கள ப்ரெஷர் பண்றாங்க, புரியுது. அதை கொஞ்சம் பொறுமையா டீல் பண்ணுங்க. தப்பே பண்ணியிருந்தா கூட என்ன ஏதுன்னு கரெக்டா கேட்டீங்கன்னா ஒத்துப்பறான். ஒரு தப்பு பண்ணியிருந்தானா ஜெ- ஜெயில போடுங்க, அடிங்க, நார்மலா அடிக்கலாம். உயிர் போற அளவுக்கு அடிக்கிறதுனால தான் இப்ப பிரச்சனை ஆகுது. உங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்குது, அது இப்ப இதால உங்களுக்கும் பிரச்சனை தானே. உங்களுக்கு வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்ல எங்க அப்பா கொலை பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் உங்க உங்க ஃபேமிலியும் தானே பாதிக்குது. பொதுமக்கள் அஹ் இப்ப இல்ல எந்த ஆட்சி வந்தா வரும் போவோம். ஆனா பொதுமக்கள் எப்பவுமே உங்களை நம்பிதான் இருக்கிறாங்க. எந்த அரசியல்வாதியும் யாரையும் நம்பி இல்ல. பொதுமக்கள் முதல்ல யாரை நம்பி இருக்கிறாங்கன்னா காவல்துறை தான் நம்பி இருக்கிறாங்க. பொதுமக்களை பா- பாதுகாத்து உங்க இதுதான். நீங்க அதிகாரிக்கு ஆனா பொது எங்க சுத்தினாலும் கட்சியில பொதுமக்கள் தான் எங்க இருந்தா வரீங்க. அதுக்கு என்ன தண்டனையோ அது கொடுங்க, பண்ணுங்க. ஆனா உயிர் போற அளவுக்கு மட்டும் எதுவும் பண்ணாதீங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.